வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான மீன் குழம்பு கொண்டு வைக்க போகிறோம். என்ன அது என்ன மீன் நீங்களே சொல்லுங்கள்.
ம் நாங்கள் வந்து ஒட்டி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இதுவும் வந்து ஒரு நல்ல மீன்.
ம்
உண்மையிலுமே அந்த அரைச்சி கறி வைக்கிறதுக்கு வந்த மீன் தான் இந்த ஒட்டி மீன். அதே மாதிரி ஓரா மீனும் அப்படி தானே. நாங்கள் ஓரா மீன் வச்சுருந்தோம் நாங்கள்.
ம் அப்போ இன்றைக்கு அரைச்சா வைக்க போகிறீங்களா ஒட்டி மீன்?
அதோட இல்லை இல்லை இன்றைக்கு சும்மாவான குழம்பு வைக்க போகிறோம்.
இல்லையாண்ணா?
அதோட வந்து எங்களோட வீட்டை இருக்கிற கீரை வகையில் வச்சு நாங்கள் கடையில் வாங்கல அந்த கீரையிலெல்லாம் எங்களை வேலியெல்லாம் அது எல்லாம் அந்த கீரையில் எடுத்து வரை ஒன்று செய்ய போகிறோம்.
ஓ,
நல்ல ஒரு வரை ஒன்று செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு.
அதாவது என்ன சொல்கிறது, நல்ல சத்தான வரையன்னு சொல்லணும். என்ன கூடுதலாக வந்து மக்கள் தேடி திரிஞ்சு பிடுங்கி எடுக்கிற கீரைகள்.
ம் ஓ கீரையை வந்து இப்போ நாங்கள் எங்கட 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 வேலியில் ஃபுல்லாகவே நாங்கள் வேலியில் அந்த கீரை வளமும் பிடுங்கினாங்க.
ம் ம்
அதை தான் இன்றைக்கு வரையும் செய்து காட்ட போகிறோம்.
அப்போ இன்றைக்கு மீன் குழம்போட கீரையையும் சேர்த்து சமைச்சு சாப்பிடுவோம். என்ன அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
சாப்பிடுவோமோ? நாங்கள் ஒட்டி மீனை முதல் துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மீன் வெட்டைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சைட் முள் இருக்குது தானே, இது வந்து சரியான ஒரு கடினமான முள்ளாக இருக்குது. கையில் குத்தினாலும் கொஞ்சம் கடுக்கும் மற்ற முள்ளுகளை விட.
ம்
கத்தரிக்கோலால் வெட்டினா சுகம் எங்களுக்கு. இந்த முள்ளை மட்டும் கத்தரிக்கோலால் இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெட்டலாம். கத்தரிக்கோலால் வெட்டினா அந்த கத்தியால் மற்ற மீன்கள் வெட்டுறதிலும் பார்க்க இந்த மீன் முள் வந்து அந்த கத்தரிக்கோலால் வெட்டினா சுகம் எங்களுக்கு. கையில் வெட்டும்படாது, குத்துப்படாது. ஆனால் கூடுதலாக அந்த ஒட்டி மீன் ஓரா மீன் எல்லாம் பத்திய கறி அரைச்சி கறி வைக்கிறது.
ம்
பத்திய கறிக்கு நல்ல ஒரு மீன். நாங்கள் ஓரா மீன் அரைச்சி காய்ச்சினாங்களே
ம் போட்டி
இப்போ ஒட்டி சைட் முள்ளெல்லாம் நல்லா வட்டி எடுத்துட்டோம். இனி துண்டுகளாக வட்டி எடுக்க போகிறோம்.
மூணு துண்டு வரும் அதில்.
ஓ இந்த மீன் தான் மூன்று துண்டு வரும். ஆனால் பெரிய மீன் இருக்குது தானே, பெரிய மீனில் வந்து நல்லா அந்த கட்டியாக இருக்குது தசை. இது கொஞ்சம் சின்ன மீனாக இருக்குது.
ம்
இதுலேயே நல்ல பெரிய மீன் வந்து இது வந்து கழிவு குறைவு, செதில் இல்லை இந்த மீனில்.
அதானே
ம்
எதில் தட்டுற வேலை ஒன்று கூடாது.
குறைவோ. இப்படியே எல்லா மீனையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். என்ன
ம்
நாங்கள் ரெண்டு தண்ணியில் கழுவுவோம். நாங்கள் மீனெல்லாம் நல்ல வடிவாக வெட்டி கழுவி எடுத்துட்டோம். இனி கறி வைக்க தொடங்குவோம். நாங்கள் மீனெல்லாம் நல்ல வடிவாக வெட்டியெல்லாம் எடுத்து கொண்டு வந்தாச்சு. இனி குழம்பு வந்து இது கூட்டி தான் வைக்க போகிறோம். மீன் கறி பொதுவாகவே ஒன்றில் கூட்டி குழம்பு வைப்பினோம், அல்லாது தாளிச்சு வைப்பினோம், இல்லாட்டி அரைச்ச கறி வைக்கிறது. நாங்கள் இன்றைக்கு கூட்டி தான் இந்த குழம்பு வைக்க போகிறோம். எல்லாம் ஒன்றாவே போட்டு தான் இந்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கும் ஒரு நல்ல சுவையாக இருக்கும். அதோட ஒட்டி மீன் வந்து ஒரு பத்திய மீன். இந்த மீன் இது வந்து அரைச்சி ம் முள்ளுகளும் குறைவு.
ம் முள்ளுவலும் குறைவு.
அந்த குழந்தை கிடைச்சாக்களுக்கெல்லாம் அரைச்சி கறி வைக்கிறது இந்த மீன். இது வந்து தேடி வாங்குவினா பார்த்திங்கன்னா முதல் வந்து வெங்காயம் பச்சை மிளகா போட போகிறோம். முதல் மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா மீன் கறி என்றாலே நாங்கள் வந்து புளி உப்பு புளி சரியாக இருந்தால் தான் அந்த கறி வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நல்லா கட்டியாக புளி கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் மிளகாத்தூள் சேர்க்கிறோம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை சேர்த்து கொள்ளலாம்.
ம்
அடுத்தது தேங்காய் பால் வந்து நாங்கள் முதலாம் தினமும் ரெண்டாம் தினமும் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பாலையும் சேர்த்து கொள்ள போகிறோம். இது வந்து எங்களுக்கு குழம்பு வந்து கொதிச்சு வத்த சரியாக வரும் இந்த பால். அப்படியே நாங்கள் ஒருக்கா சரியாக பிரட்டி விடுவோம். இந்த குழம்பு வந்து கொதிச்ச பிறகு நாங்கள் கொஞ்சமாக உள்ளி மிளகு சேர்த்து விடுவோம். நல்ல சுவையாக இருக்கும் உள்ளி மிளகு சேர்த்த அந்த ஒட்டி மீன் குழம்புக்கு. இனி நாங்கள் அடுப்பு மூட்டி குழம்பை கொதிக்க விடுவோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கூட்டி வச்சிருக்கிற மீன் குழம்பு அடுப்பில் வைப்போம். குழம்பு எங்களுக்கு நல்லா கொதித்து வத்தட்டுக்கு. எங்களுக்கு குழம்பு இஞ்சால கொதிச்சு கொண்டிருக்குது. கொதிக்கட்டுக்கு நாங்கள் பார்த்திங்கன்னா கீரை வகையில் எடுத்துருக்கிறோம். ஏன்னா எல்லாமே கழுவி துப்புரவாக்கி எடுத்துருக்கிறோம். கீரைகள் முதல் வெட்டக்கு முதலே நாங்கள் கழுவி எடுக்க போனோம். இது வந்து கொவ்வையில் எல்லாம் அரிகிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கழுவி போட்டு அடுக்கி வச்சிருக்கிறோம் கொவ்வையில். இது வந்து உண்மையிலுமே சுகருக்கு வந்து தேடி திரிஞ்சு பிடிங்கி சாப்பிடுவினமோ.
ம் சாப்பிடுவீங்க நம்ம என்ன?
இது முருங்கையில். அதே மாதிரி இது வந்து முல்லையில். இது வந்து கூடுதலாக சொதிக்குத்தான் கூடுதலாக சேர்க்கிறது.
ம்
நாங்கள் கொஞ்சமாக இந்த வரையோடு சேர்த்து தான் வறுக்க போகிறோம். அடுத்தது வந்து மொசு மொசுக்கு. மொசு மொசுக்க பிடிக்க எங்களுக்கு தெரியும் வித்தியாசம் வரும். அந்த சொர சொரப்பு தன்மை இருக்கும்.
ஓ சொர சொரப்பு மாதிரி இருக்கும். சளிக்கு நல்லது.
நல்லதோ சாறு புழிஞ்சு குடிக்கிறது சளிக்கு.
இதை சும்மா இடித்து போட்டு சாரம் முழிஞ்சு குடிக்கிறது சளிக்கு.
இதில் வந்து தனியாக சம்பளம் சம்பளம் செய்து கொள்ளலாம்.
ம்
மொசு மொசுக்கில் அரைச்சி சம்பளம் செய்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு வறுக்க போகிறோம் எல்லா இல வகையும் சேர்த்து. இப்போ சின்னனா நாங்கள் அரிஞ்செடுக்க போகிறோம்.
சாறு வருது பார்த்தீங்களா அந்த கத்தியில் வெட்டை கையில.
ம் அதை விட நாங்கள் கழுவி போட்டு வச்சது தானே.
ம்
இதெல்லாம் இந்த கொவ்வையிலையும் மொச மொசையும் முருங்கையிலையும் தான் சரியான சாஃப்டியில். இது வந்து முல்லை கொஞ்சம் அந்த இதான கடினமான இலையாக இருக்கும்.
ம்
இதை என்ன செய்கிறேன்னா, முந்தி நாங்கள் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கிறாங்களேன்னா, அந்த கோதுமை மா இருக்குது தானே, அதில் வந்து துவைச்சிட்டு பொரி பொரிச்சு சாப்பிட்ருந்தாங்க.
ஓ
இந்த இலை அப்பளம் மாதிரி இருக்குமோ.
அப்பளம் மாதிரி இருக்குமா வேணா?
அதே மாதிரி முசுட்டை இலையும் அப்படி செய்யலாம், பொரிச்சு சாப்பிடலாம். இப்படி இருக்குது, குமஞ்சு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த இலையும்.
ம்
ஆனால் வறுக்க நல்ல இந்த உதிர்ந்து உதிர்ந்து வந்துடும்.
பொழு பொழுண்டு வரும்.
ஓ பொழு பொழுண்டு வரும். அதை விட நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இந்த இந்த கீரை கோபம் இலையெல்லாம் வந்து நல்லா வறுத்து போட்டு நீங்கள் ரொட்டி சுட்டு சாப்பிட பாருங்க, நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நாங்கள் கீரை வகை எல்லாத்தையுமே நல்ல சின்ன சின்னனா அரிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு. ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
ஓ
நல்லா கொதிச்சிட்டு தானே, கொதிச்சு எங்களுக்கு ஓரளவு வத்தி கொண்டு வந்துட்டுது குழம்பு. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதோட கருவேப்பிலை சேர்த்து விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இடித்து வச்சிருக்கிற உள்ளி மிளகாயும் நாங்கள் சேர்த்து விடுவோம். அப்படியே இருக்கா நல்ல வடிவாக அப்படியே ஆற்றி விடுவோம். கரண்டியை நாங்கள் அடிக்கடி போட்டு கிண்டக்கூடாது. கூ கூட்டி வைக்கிற குழம்பு தானே, எல்லாம் நாங்கள் ஒரே ஏரியா விட்டபடியாக கரண்டி வந்து அடிக்கடி போட தேவையில்லை. நாங்கள் இந்த பருவத்தில் ஒருக்கா உப்பு ஒருக்கா பார்ப்போம் காணுமாண்டு, காணாட்டிக்கு சேர்த்து கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு உப்பு காணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் நாங்கள் மூடி விட்டுட்டு இறக்க சரி குழம்புங்களுக்கு
பசிக்குது பயங்கரமாக எனக்கு.
குழம்பு நல்லா வத்திட்டுது குழம்பு. நாங்கள் உள்ளி மிளகா போட்டு நாங்களே எல்லாம் ம்
அதுதான் அந்த குழம்புன்ற வாசம் பெற மத்தியான நேரம் பசி தன்பாட்டில் வருது.
கீரையும் வறுத்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ
எங்களுக்கு உள்ளி மிளகெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டுது பாருங்கள், நல்லா கொதிச்சு வத்திட்டுது குழம்பு.
கட்டி குழம்பா வந்துட்டு போலோட.
ம் இனி நாங்கள் இறக்குவோம். இறக்கி வச்ச அப்புறம் அடுப்பில் இருக்கிற மாதிரியே கொதிக்குது பாருங்க.
ம்
என்ன ஒட்டி மீன் குழம்பு.
இப்படி இருக்கும் ஒரு துண்டு வரும்.
ம் இந்த குழம்பு பாருங்க, இங்கே நல்லா அப்படியே திக்காக வந்துட்டு குழம்பு இங்கே எப்படி இருக்கு நீங்கள்.
ம் அதுதான்.
நாங்கள் கீரையை வறுத்து கொண்டு சாப்பிடுவோம். என்ன நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். நாங்கள் இந்த தாஜிக்க கீரை வறுத்து கொள்ள போகிறோம். எங்களுக்கு தாஜி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் கீரை வறுக்கிறதுக்காக தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும் எங்களுக்கு. எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். அதோடு பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் போடுவோம். கொஞ்சமாக எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கினது காணும். நாங்கள் மெல்லிசாக அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை அதோடு சேர்க்க போகிறோம். இனி வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு நல்லா எரியக்கூடாது, ஓரளவான தணல்லையே இருக்க வேணும் அடுப்பு. இப்படி ஒருக்கா பிரட்டி விடுவோம். இப்படியே எங்களுக்கு கீரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுக்கும் இப்படியே மூடி விடுவோம். ஒருக்கா திறந்து பார்ப்போம். எங்களுக்கு இந்த கீரை வந்து வேகமாக வறுபட்டுடும். சரியான அந்த இலை வந்து ஒரு மென்மையான இலைகள் தானே, வேகமாக வறுபட்டுரும். அதுக்காகத்தான் நான் தணலில் விட்டு வறுக்க சொல்லி சொன்னேன். ஏனென்றால் இப்போ கூட எரிஞ்சால் வந்து கீரை எரிஞ்சிடும். இதோட நாங்கள் உப்பு தண்ணி தான் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே வடிவாக பிரட்டி விடுவோம். நாங்கள் இதோட தேங்காய் பூ நல்ல வெள்ளையாக தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே பிரட்டி விடுவோம். இனி வந்து கீரை நாங்கள் மூட தேவையில்லை. இப்படியே தணலில் ஒரு கொஞ்சம் நேரம் வறுத்தா காணும். இப்போ கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து இருந்த மாதிரி இருந்தது இல்லை கீரை. ஆனால் தேங்காய் பூ போட்டு வறுத்தா பிறகு வறுபட அப்படியே நல்லா உதிர்ந்து வந்து வந்துடும் பாருங்க.
நல்ல வாசம் வருது.
அதில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
ம்
எல்லா வகையான கீரையும் இருக்குது. மொசு மொசுக்கே எல்லாம் சம்பளுக்கு ஒரு சுவையாக இருக்கும், அந்த வரைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். எங்களுக்கு எங்களுக்கு கீரை வந்து நல்லா வறுபட்டுடுது பாருங்க அப்படி இருக்குன்னு.
ம் ஒன்றோட ஒன்றோட்டு படம் வந்துட்டு தானே.
ம் அதான் இனி இறக்குவோம் கீரையை. நாங்கள் இனி சாப்பிடுவோம். என்ன கீ குழம்பும் வச்சாச்சு, கீரையும் வறுத்தாச்சு, அதோட சொதியும் இருக்குது, மீன் பொரியலும் இருக்குது.
ஓ ம்
சாப்பிடுவோம்.
இதெல்லாம் வீட்டை சமைச்சது தானே.
ம் புழுங்கல் அரிசி சோறு தான் சமைச்சிருக்கிறோம். குத்தரிசின்னு சொல்லுவோம். என்ன
ம் இப்படி இருக்கு மீன் குழம்பு.
ம் அதோட மீன் குழம்பு நல்ல திக்கான குழம்பாக வந்துட்டு.
அதுதான். அதோட இஞ்சால வரையான
அதோட வர
என்னென்றால் நேற்றையான் சம்பல் இது, நான் சாப்பிட இல்லையல்லோ.
சம்பல். ம் அப்போ உங்களுக்கு சம்பல் இன்றைக்கு வைப்போம். அதோட நாங்கள் மீன் பொரியலும் செய்திருக்கிறோம்.
சாப்பிடுவோம் என்ன?
ம் சொதியும் இருக்குது. அப்படி விட்டு சாப்பிடுவோம்.
ஓ, அப்போ சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சுண்ணே, சாப்பிடுவோம் நாங்கள் இப்போ.
ம் சாப்பிடுவோம் நாங்களும்.
ஒட்டி மீன் கறி, ஒட்டி மீன் கறி தானே. அந்த அரைச்சி காய்ச்சின மாதிரி தானே அந்த கட்டி குழம்பாக வந்துருக்கு.
கட்டியாக வந்திருக்குது குழம்பு. அதான் அப்படி அந்த உப்பு புளி எல்லாம் தூளெல்லாம் அப்படி அந்த திக்காக சேர்ந்துருக்கு என்ன மீனில்.
ம் ஓ, நல்லா இருக்கு. அதோட வரையை சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
வரை சாப்பிடாட்டில் அந்த என்ன சொல்கிறது, ஒரு மீன் கறி இருக்கைக்குள்ள ஒரு வரையொன்று இருந்தால் அந்த ரெண்டுமே காணும் என்ன.
இருந்தால் தான் நல்லா. ம் வர ஒரு சொதி அந்த அடே காணும்.
ம் அடுத்தது மீன் சொதி என்ன.
மீன் சொதி
ம் இன்றைக்கு மீன் கறி, மீன் சொதி, மீன் பொரியல், வரை, சம்பல், நேற்றையான் சம்பல்.
சம்பல் சம்பளம். உண்மையிலுமே அந்த கீரை வர நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் அதுதான்
எல்லா கீரையும் சேர்த்து செய்தது எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ஏன்னா
அதுதான் உண்மையிலேயே தான். உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு இதுதான்.
ம்
நாங்கள் வந்து அப்போ வீடியோ முடிப்போம் என்ன, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோமோ.
நன்றி, வணக்கம்.